It's about cinema இந்த இப்படிலாம் என்ன பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் FJ and Viayana இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு bond day by day increase ஆகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ ஆதிரை பற்றியெல்லாம் வந்து ஒரு சில கேள்விகள் வந்து டேரெக்டாகவே வந்து Viayana வந்து FJ கிட்ட கேட்டதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு FJ என்ன ஆன்சர் பண்ணார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க பேச ஸ்டார்ட் பண்ணும்போதே Viayana வந்து சொல்கிறாங்க, நான் கரெக்டாக இருந்தேன் இவ்வளோ நாள், ஆனால் இப்போ தான் லாஸ்ட் 2 டேஸாக உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச ஸ்டார்ட் பண்ணிட்டேன்ல நான், இப்போது வெளியே உனக்காக இருக்கிறவங்க வந்து உள்ளே வந்து அடிக்க மாட்டாங்களா, திட்ட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதில் என்ன இருக்குது, நான் எல்லார் கூடயும் தானே பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. உடனே வந்து Viayana முறைக்க, அதுக்கப்புறமா வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க Viayana. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அவர் டக்குன்னு அடிச்சிடுறாரு, சாரி கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரியை வந்து கேட்குறாரு. அதுக்கப்புறமா ஆதிரை பற்றி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, ஆதிரை வந்து உனக்கு யார் அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு குட் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு ஆதிரை வந்து குட் ஃப்ரெண்டு, அவள் தான் இந்த வீட்டில் வந்தப்போ என்கிட்ட ரொம்ப வந்து க்ளோஸ் ஆனா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அடுத்த கொஷின் வந்து சரி ஓகே, அப்போ அந்த பொண்ணுக்கு எதுக்கு அவ்வளோ எமோஷன் கொடுத்த நீ அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் வந்து ரொம்ப எமோஷன் கொடுக்கல, என்கிட்ட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்தோடனே நல்லா பேசினனால நானும் வந்து நல்லா பேசினேன், அவ்வளோதான். ஸோ இந்த வீட்டில் எல்லார் கூடயும் கம்ருதீன், வினோத் எல்லார் கூடயும் வந்து எனக்கு இங்கே வந்து தான் தெரியும் அவங்க எல்லார் கூடயும் எப்படி பாண்ட் க்ரியேட் ஆச்சோ அந்த மாதிரி தான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா ஏன் வந்து நீ அவ்வளோ பெரிய எமோஷன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவாய்ட் பண்ண, ஃபஸ்ட்டு வந்து அதை பண்ணிக்கலாமே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை என்கிட்ட யாராவது பேச வந்தாங்க அப்படின்னா என்னால் வந்து அவாய்ட் பண்ண முடியாது, என்னால் பேசாமல் இருக்க முடியாது, அது ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது தான் வந்து நான் டேரெக்டாகவே வந்து சொன்னேன், அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ஒரு மாதிரி கோச்சிக்கிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து FJ வந்து ரிப்ளை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா அடுத்த கேள்வி Viayana கேட்குறாங்க. ஓகே, நான் இப்போ ஒன்று கேட்குறேன், ஆதிரை இல்லாதனால தான் நீ என்கிட்ட பேசுகிறியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு வந்து எஃப்ஜேயோட ஆன்சர் என்ன அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு வந்து நான் அப்படின்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்ற மாதிரி Viayana சொல்ல, இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நான் எல்லார் கூடயும் தான் பேசுகிறேன், ரம்யா கூட பேசுகிறேன், கனியாக்கா கூட பேசுகிறேன், கெமி கூட பேசுகிறேன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நார்மலாக வந்து சொல்ல, அதுக்கப்புறமா திடீர்னு வந்து முறைச்சாங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு நீ ரொம்ப செல்ஃபிஷாக இருக்க, நீ வந்து உங்ககிட்ட ஃபர்ஸ்ட்டு யாராவது வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நீ அட்ரஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ சொன்னாங்க. அதுக்குள்ளே ஒரு பிரேக் விட்டு இப்போ திரும்பவும் கண்டினியூ பண்ணுவாங்க போல். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.